கிருஷ்ணகிரியில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் ஆயிரத்து ஐந்நூற்று எழுபத்து எட்டு ஏழை எளிய மக்களுக்கு சுமார் எட்டு கோடியே நாற்பத்து நாலு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மறைந்த சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்களான மதியழகன், பிரகாஷ், வருவாய் கோட்டாட்சியர் ஷாஜகான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலுள்ள ஆயிரத்து ஐந்நூற்று எழுபத்து எட்டு பயனாளிகளுக்கு சுமார் எட்டு கோடியே நாற்பத்து நாலு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பணியினை தமிழக முதலமைச்சர் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களான மதியழகன், பிரகாஷ் ஆகியோருக்கு தாயுமானவர் திட்டத்தின் மூலம் சுய தொழில் தொடங்கிட பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்த விழாவின் போது நகர செயலாளர் அஸ்லாம், வேல்மணி, சீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
கல்வியை நோக்கி மனிதன் சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நமக்கு முன்னெடுத்திருக்கிறார். ஏற்கனவே தாயுமானவர் திட்டத்தினுடைய இரண்டு அலகுகள் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உங்களுக்கு.
அடுத்ததாக வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கோடி கிராமம் திருமதி சுகுணா ஆட்டோவிற்கான சாவியை வழங்க மதிப்பிலான வாகனத்திற்கான சாவி வழங்கப்படுகிறது. கடன் உதவி வழங்கப்படுகிறது. திருமதி வெள்ளையம்மாள் கணவர் பெயர், திருமதி கண கமலா கணவர் பெயர் வழங்கப்படுகிறது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.